Mahalakshmi ஜோதிடம் வழியாக உங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது, ஒருவர் தன் வாழ்க்கையில் சுமார் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்து வரைக்கும் நாற்பது ஆண்டு காலத்து வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமேல் வாழ்க்கையே இல்லை, நான் இருக்கிற இருபது ஆண்டு காலம் நம்ம வந்து வாழ்ந்தும் பிரயோசனம் இல்லைன்னு சொல்லி முழு வேதனை பல இன்னல் துன்பங்களுக்கு ஆளாகும்போது ஒரு திசை அவருக்கு மிகப்பெரிய Jokpot போன்ற ராஜயோகத்தை கொடுக்கும், விபரீத ராஜயோகம் போன்ற அமைப்பை கொடுக்கும். அதை ஜோதிட ரீதியாக எப்படி சொல்கிறாங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டு ராஜயோகம். அதாவது பன்னிரெண்டு லக்கணம் கொண்ட இந்த ஜோதிடத்தில் பன்னிரெண்டு லக்கணங்களில் நாம் ஏதாவது ஒரு லக்கணமாக இருப்போம். அந்த லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அதிபதிகள் திசை வரும்போது நமக்கு ராஜயோகம் கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த ராஜயோகம் கிட்டும்போது அந்த திசை வரக்கூடிய காலம் வந்து நம்மளும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஊரில் இனிமேல் வாழவே முடியாது, இந்த ஆள் இதோட முடிஞ்சார்னு மற்றவங்க நினைக்கும்போது இந்த அமைப்பில் திசை ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவங்க ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துலையோ எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையோ இப்படி ஒன்று சேர்ந்து ஒருக்கொரு மாறி இருந்து அவர்கள் ஆட்சியின் நிலைமையில் இருந்து திசை நடத்தும் போது மிகப்பெரிய ஒரு நல்ல Jokpot போன்ற ராஜயோகத்தை நிச்சயம் தரும். சரி, இப்போ பெரிய கட்டம் போட்டு உங்களுக்கு விளக்கமெல்லாம் கொடுத்துருக்குறேன். இது உங்களுக்கு பார்த்த உடனே புரியாது, ரொம்ப கஜகஜன்னு இருக்க கூட தோணலாம். இதை நம்ம எளிமையாக புரியணும் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அந்த திசைக்கான கிரகத்தை வந்து உறவு முறையில் நம்ம தெரியணும் அப்படின்னா, அதாவது நம்ம கெட்டவன் கெட்டிடில் நமக்கு யோகம் கிட்டும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஊரில் கிரகத்தினுடைய காரத்துவப்படி உறவு முறையை புரிஞ்சுக்கணும். இப்போ முதல்ல சூரியன்லேருந்து நம்ம உறவு முறையை பார்க்கலாம். சூரியன்னா நம்ம அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, ஏற்கனவே நமக்கு இறந்து போன பெரியப்பா வகையை சேர்ந்த முப்பாட்டனார்கள், இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பகையாக இருப்பாங்க அந்த லக்கணத்தை சேர்ந்தவங்களுக்கு. சரிங்களா? ஸோ அடுத்த போல் சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா, பெரியம்மா, சித்தி, மூத்த பெண்கள், மாமியார், இதுபோல் அந்த வழியை எடுத்துக்கோங்க. செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகையாளி, ஓ நம்முடைய சகோதரர்கள் திடீர்னு வந்து அண்ணன் தம்பியாக பழகுவாங்க. அவர் வேற்று சாதியாக இருந்தாலும் வேற்று மதமாக இருந்தாலும் நமக்கு ஒரு பத்தாண்டு காலம் அண்ணன் தம்பியாக பழகிட்டு நமக்கு துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சகோதரத்துக்கு உட்பட்டு வரக்கூடிய காரத்துவங்கள். புதன்னா மாமன் வகையில் திடீர்னு ஒரு உறவு முறையில் வரக்கூடிய மாமன்மார்கள், மாமா என்று மாப்பிள்ளை என்று பாசமாக சொல்லி நமக்கு துரோகம் பண்ணுறவர்கள். குருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நம்ம சும்மா இருந்தாலும் நமக்கு வந்து தினம் அட்வைஸ் பண்ணியே ஒரு அறிவுரை சொல்லி இதை செய் அதை செய்யின்னு சொல்லி நம்மளை நல்லா இருக்கவனை கெடுத்து அவர் மூஞ்சில் முழிக்காத அளவுக்கு பண்ணிடுவாங்க. இப்போ அந்த ஆள் பேச்சு கேட்டு பேச்சு கேட்டு என் லைஃப் பத்து வருஷம் வீணாக போச்சு. ஸோ இல்லைன்னா நம்ம பிள்ளைகளில் மூத்த பிள்ளை நம்ம சொல்ல கேட்காம இருக்கலாம். இல்லை அந்த ஏற்கனவே இறந்து போயிருப்பாங்க நமக்கு சித்தப்பா பெரியப்பா அவங்க, ஒரு கணக்கு சொல்கிறேன் அந்த பிள்ளை ஸ்தானத்தில்.
சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா மனைவி, மாமியார், நம்ம சகோதரியை கூட எடுத்துக்கோங்க. அடுத்த போல் வந்து காதலி எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நல்லா காதலியாக காதலிச்சிருப்பார், அவளை தான் கட்டுற முடிவு எடுக்கிறதுனால இது யதார்த்த சூழ்நிலை எதிர்பார்க்க முடியாத நேரத்தில் வேற ஒரு பொண்ணை கூட இது பண்ணிக்கலாம், காதலிச்சு ஏமாத்துருவார். ஸோ இந்த வகையில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாவங்கள். சனி மொத்தம் பகையாளி, அதாவது நமக்கு பரம எதிரி அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் தொடக்க நாள் முதல் இந்த அளவுக்கு அவர் சனி தான் அவர் முகத்திலே முழிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கிரகத்தினுடைய காரத்துவத்தை கொண்ட உறவு முறைகள் நம்ம ஊரில் நம்ம வாழ்நாள் காலத்தில் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வரக்கூடியதானே. திடீர் இறப்போ, ஒரு விபத்தின் மூலமாக இறப்போ, இல்லை வேற ஒருத்தர் மூலமாக வந்து மிக கொடுமையான இறக்கும் நிலை உருவாகும் போது நமக்கு மனசில் என்ன தோணும்? இன்னையோட இந்த ஆள் தொலைஞ்சாயா, நம்மளை விட்டு சனியன் தொலைஞ்சது, மாமன் தொலைஞ்சா, மச்சான் தொலைஞ்சா, பெரியப்பா தொலைஞ்சா, அவ தொலைஞ்சா, இந்த உறவுமுறையில் ஏதோ ஒன்று தொலைஞ்சாங்க, இனிமுக்கு நமக்கு நிம்மதி அப்படின்னு நீங்கள் நினச்சி ஓரளவு சந்தோஷப்படுவீங்க. அதை அந்த சந்தோஷப்படுற நாள் நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு போய் ஜோசியம் போய் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசைகள் ஒன்றுக்கு ஒன்று மறைஞ்சு வந்து உங்கள் யோகத்தை தரும் வகையில் தான் இருக்கும். ஸோ இது நமக்கு நமக்கு இந்த மாதிரி திசை யோகம் வருதுங்கிறத நமக்கு எதிரியாக இருந்து உறவு முறையில் இறந்தவங்கள வச்சே நமக்கு ஒரு சின்ன சகனமாக முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிடும். சரியா? இப்போ ஜோதிட கிர காரத்தினுடைய உறவு முறையை புரிஞ்சு நம்ம செயல்படும்போது பாதி நமக்கு தெரிஞ்சிடும் ஜோசியம் பார்க்காமலே. அதனால் இப்போ மேச லக்னத்துக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர் யார் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். மேசத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி புதன் தான் நல்ல எதிரி, பகைவர். எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து லக்னாதிபதி வருவார், குரு வந்து நண்பர் தான். பன்னெண்டாம் அதிபதி வந்தால் கூட ஒரு ஒரு லக்னத்துக்கும் பாதகாதிபதி மாரகாதிபதி இதெல்லாம் இருப்பாங்க, அது வேறு. இந்த பர்டிகுலர் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நமக்கு என்ன யோகம் தரும், இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இவ்வளவு கட்டத்தில் இருக்கிறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க அப்படிங்கிற கட்டத்தை பார்த்துக்கோங்க. சரி, இந்த மாதிரி அமைப்பில் வந்து யாருக்கு முதன்மையான யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்கணம், மீன லக்கணம், கன்னி லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம். ஏன் மகர லக்கணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மகர லக்கணத்தை பாருங்கள். ஏழாம் அதிபதியாக சந்திரன் வருவார், எட்டாம் அதிபதியாக சூரியன் வருவார். அதே ஏழாம் அதிபதி அமாவாசை சந்திரனாக இருக்கும்போது அவரும் கெடுதல் தானே, சூரிய சந்திரன் பிடிக்காது. அதே போல் சனிக்கு பன்னெண்டாம் இடமாக குரு வர்றாரு, அவர் சுபரே இருந்தாலும் கூட அது பன்னெண்டாம் அதிபதி. ஸோ அதை வந்து முதல்ல எடுத்துக்கலாம். அப்புறம் மகர லக்கணக்காரங்களுக்கு இந்த ஆறு எட்டாம் பன்னெண்டாம் அதிபதி தசை அவருடைய வாழ்நாளில் கஷ்டப்பட்டு ஊரே அவரை புலந்தள்ளி இருக்கும்போது இந்த கிரகங்களை ஒன்று கொண்டு தன்னுடைய ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருந்து தசை நடத்தும் போது இவ்வளோ பெரிய ராஜா யோகம், Jokpot போன்ற யோகம் அவருக்கு நடந்தே தரும். அடுத்தது மீன லக்கணம். மீன லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனத்துக்கு வந்து சுக்கிரன் பரம எதிரி, சனி பன்னெண்டாம் அதிபதி, சூரியன் வந்து பொதுவாகவே பாதி பாபர் தானே அப்படிங்கனால அதை எடுத்துக்கலாம். கன்னிக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி வந்து ஆறாம் அதிபதி, அவர் யோகாமதிபதி அஞ்சாம் அதிபதி இருந்தாலும் கூட ஆறாம் அதிபதியும் வருவார். திருப்பி பரம எதிரி செவ்வாய், பாதி சுபர் அப்படிங்கிற முறையில் சூரியன் எடுத்துக்கிட்டால் அதை எடுத்துக்கலாம். சிம்மத்துக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் அந்த சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் சனி போல் இதுக்கு ஆப்போசிட்டாக இது எடுத்துக்கலாம். இதை மாதிரி தனுசுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் பரம எதிரி, அடுத்த போல் சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருந்து எட்டாம் இடத்துக்கு வரும்போது அட்டமாதிபதியாக செயல்படுவார். சரிங்களா? அதே வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறார் அப்படின்னா நம்ம அதிகம் செய்யறதுக்கு சொல்ல முடியாது. அவருடைய காரகத்துவம் இருக்கும், ஆனாலும் மிகப்பெரிய வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்காது. இதுபோல் இந்த ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா நான் கீழே குறிப்பிட்ட லக்கணக்காரங்களுக்கு கிடைக்கும். அதனால் கெட்டவன் கெட்டில் கிட்டு ராஜயோகம் அப்படின்னு போட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருக்கும் இருக்குன்னு நினச்சிட வேண்டாம். சரி, இந்த மாதிரி யோகம் வரும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னா, அந்த திசைகள் ஆரம்பிக்கும் போது நம்ம எந்தெந்த புகழெல்லாம் இழந்தோமோ அதை விட ரெண்டு ரெண்டு மடங்கு, நம்ம இழந்ததை விட ரெண்டு மடங்கு நம்ம தலைமுறைக்கும் அடுத்து வரக்கூடிய சந்திரனும் பார்க்குற அளவுக்கு வந்து நமக்கு எல்லாமே மாறும், வாழ்க்கையே மாறும். அந்த மாதிரி யோகத்தை தரக்கூடிய இந்த அமைப்பு தான் கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிறேன். எல்லோரும் புரிந்து இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி.